நேர்காணலிலே அந்த செய்தியை பகிர்ந்து கொண்டது உண்மைதான். இந்த மலையடிவாரத்துக்கு கொஞ்சம் மேலே கீழே வந்து ஊர் இருக்கும். மலையடிவாரத்துக்கு மேலே தான் கழுகுகள் வாழும். இது ஒரு கண் வைத்து இருக்கும். மரத்தில் ஒருவன் ஏறுகிறான் என்றால்
நீங்கள் ஒரு காணொளியில் பகிர்ந்துட்டீங்க, யாகத்தில் வந்து கழுகோட கூடை வந்து பயன்படுத்துகிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அது ஒரு அது ஒரு நேர்காணலிலே அந்த செய்தியை பகிர்ந்து கொண்டது உண்மைதான். அப்படியான ஒரு நம்பிக்கை நமக்கு ஆங்காங்கே இருக்கவே செய்கிறது. காரணம், காடுகளிலே ஒட்டி இந்த மலையடிவாரத்துக்கு கொஞ்சம் மேலே கீழே வந்து ஊர் இருக்கும். மலையடிவாரத்துக்கு மேலே தான் கழுகுகள் வாழுகிறது. உயரமான இடங்களிலே கழுகுகள் கூடு கட்டும். அது ஒரு குஞ்சு வைக்கும்னு நம்ம படித்தோம். இந்த ஒரு குஞ்சும் கூட நல்லா வெயிட்டாக இருக்கிறதுனாலயே இந்த கழுகு என்ன பண்ணுன்னா கெட்டியான நல்ல குச்சிகளாக தேடி தேடி கொண்டு வந்து கட்டும். அப்போ இந்த குச்சி சுள்ளி பொறுக்குவதற்கே கழுகு ஒரு பெரிய நேரத்தை தான் செலவழி. காரணம், தன்னுடைய குஞ்சினுடைய உடல் எடையை தாங்குகிற வலிமை இந்த குச்சிகளுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காகவே நல்ல நார்ச்சத்துள்ள கடினமான குச்சிகளை ஆங்காங்கு தேடி ஒரு கூடு செய்யும். மனிதன் என்ன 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 இப்போ நினைச்சிட்டான்னா, இவையெல்லாம் மூலிகை குணம் இருக்கிறது. ஒரு கழுகுகள் பார்த்து பார்த்து இப்படி குச்சியை கொண்டு வந்து கூடு கட்டுகிறது என்றால் அந்த கூடுகளுடைய குச்சிகள் எல்லாம் ஏதோ ஒரு மூலிகைத்தனமாக இருக்கிறது. அந்த குச்சியை கொண்டு வந்து ஒரு யாகம் நடத்தி அந்த புகையை நம் வீட்டுக்குள் பரப்பினால் வீட்டுக்குள் செல்வம் பெருகும் என்று அவனுடைய மூட நம்பிக்கையில் ஒன்றாகவே கருதுகிறான். அந்த கூட்டை கலைத்து கொண்டு வருகிறான். அந்த கூட்டை அப்படி களைச்சு கொண்டு வந்து நைட்டு போய் ஒருத்தனுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பளம் கொடுத்து அந்த கூட்டை களைச்சு கொண்டு வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே வீட்டில் ஒரு யாகம் நடத்துகிறவர் ஆங்காங்கே இருந்தார்கள். ஆனால் கழுகுகள் தன்னை தகவமைத்துக் கொள்ளும். இந்த இயற்கை படைத்த எல்லா உயிர்களும் தன்னை தகவமைத்துக் கொள்ள புதிய சிந்தனை புதிய யோசிப்புக்கு போகும் என்பதற்கான உதாரணம், அவை கூடு கட்டுகிற போதே ஒரு தேன் கூட்டுக்கு அருகாமையில் கட்டத் தொடங்குகிறது.
ஓ.
தேன் பருந்து என்றும் அதற்கு பெயர் உண்டு. தேன் கூட்டுக்கு அருகாமையில் கட்டுகிற போது கழுகு மேலே பறந்தவாறு எப்போதும் தன்னுடைய கூட்டின் குஞ்சு இருந்தால் தன்னுடைய கூட்டின் மீது ஒரு கண் வைத்து இருக்கும். மரத்தில் ஒருவன் ஏறுகிறான் என்றாலே அவன் அந்த கூட்டுக்கு ஆபத்து விளைவிக்கத்தான் ஏறுகிறான் என்று உணர்ந்து அவனை கொஞ்சம் மேலே போக விட்டு விட்டு தூரத்திலிருந்து கழுகு ஓடி வந்து தேன் கூட்டை கலைத்து விடுகிறது. நீங்கள் ஒரு நாயை துரத்துவதற்கு கல்லை எடுத்து நாய் அடித்தால் நாய் ஓடிவிடும். ஆனால் தேன்கூட்டில் ஒரு கல்லை வீசிவிட்டாலோ அல்லது கலைத்து விட்டாலோ என்ன கதிக்கு ஆளாவீர்கள் என்று தேன் கடிபட்டவனுக்கு தெரியும். அப்படி தன் குஞ்சை காப்பாற்றுவதற்கு தேன்கூட்டை கலைத்து விடுகிற பருந்துகளும் நம்மோடு வாழ்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நரி தான் தந்திரமான விலங்கா வந்து நம்ம பாட புத்தகங்கள்ல சிறு வயதில் படித்திருக்கோம். ஆனால் பறவைகளில் வந்து பார்த்திங்கன்னா பருந்தும் ஒரு தந்திரமான உத்தியை தான் கண்டிப்பாக கையாளுந்துட்டு.
ஆனால் இதுவே நான் இதை முற்றிலும் மறுக்கிறேன்.
வஞ்சகம், தந்திரம் இந்த எந்த வார்த்தைகளும் பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ பொருந்தாது. நரி எந்த தந்திரமும் செய்யாது. இவையெல்லாம் ஒரு வேட்டையாடுவது என்றால் தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாழ்வு போராட்டம். அது நரியா இருக்கட்டும், பருந்தா இருக்கட்டும், தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாழ்வு போராட்டமே ஒழிய அவையெல்லாம் தந்திரங்களும் இல்லை, திறமைகளும் இல்லை.
கண்டிப்பா. ம். இல்ல.
அவ்வளவுதான்.
அப்புறம்
இயற்கையை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கலாம்.
ஓகே. அ பாம்புகள் பற்றி உங்களோட பார்வை ஐயா, இயற்கையில?
ம்.
அ.
இயற்கையில் பாம்புகள் ரொம்ப அவசியமானது. பாம்புகள் மற்ற உயிர்களை கட்டுப்படுத்துகிற பெரிய ஆதார சக்தி இருக்கிறது. வயல்வெளிகளில் பெருகுகிற எலிகளை நிறைய கட்டுப்படுத்தி இப்போ இவ அந்த பாம்புகள் இருக்கு. பாம்புகள் இல்லாமல் போனால் வேறு வகையான ஒரு பூச்சிகள் வரும்.
வரும்.
ஏன்னா பாம்புகளை இந்த இயற்கை தேவை கருதி படைத்திருக்கிறது. இயற்கை வந்து எந்த உயிர்களை படைத்திருக்கிறதோ அந்த உயிர்களை மற்ற உயிர்களோடு பெரிய தொடர்பில் இருக்கிறது, மற்ற உயிர்களுக்கான உணவு சங்கிலியில் இருக்கிறது. ஆக ஒன்று வேண்டாம் என்று மனிதன் சொல்வதற்கு எந்த யோக்கியதும் இல்லாத, தனக்கு இது வேணும் இது வேண்டாம் என்று இயற்கை படைத்தளித்திருக்கிற உயிர்களின் மீது இவன் வேண்டும் வேண்டாம் என்று சொல்லுகிற எந்த பொட்டும் இவனுக்கு இல்லை.
ம்.
இயற்கையில் தீதும் இல்லை நன்றும் இல்லை, எல்லாம் நன்றுதான் இருக்கு.